ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதமானது எப்படி இருக்கும்? உண்மையிலேயே ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது சில பேருக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவித்து நிறைய இழப்புகளை சந்தித்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மைண்டில் இன்னைக்கு இருக்கீங்க. இனிமேல் நம்ம இப்படி தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான மைண்டு இப்போ வந்தாச்சு. இனிமேல் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கீங்க, மறக்க மாட்டீங்க. எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிங்கன்றது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான எண்ணமும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு மாதம் ஆடி மாதம் இந்த ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வழி பிறக்கும். ஏதாவது ஒரு வேலையை எடுத்துட்டீங்கன்னா அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணாமல் நான் விட மாட்டேன், எதாக இருந்தாலும் சரி நான் ஒரு கை பார்த்துட்றேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வந்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்திருந்த நல்ல சுமூகமான நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலை உயரும். தொழில் வியாபாரிகளுக்கு மீது இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து தடைப்பட்டு இருந்திருந்த முயற்சிகள் இக்காலத்தில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். வெற்றிக்கான ஒரு காய் நகர்த்திண்டே போவீங்க. அடுத்தது நம்ம பண்ணணும், அடுத்தது இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எப்போதும் சில உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை சந்திப்பது நல்லது. அதே போல் விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற சில லாபங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ அதே சில பிரச்சனைகள் விலகி மனம் தெளிவடையும் அப்படின்னு சொல்லலாம். மனம் நல்ல ஒரு விஷயத்தில் மனம் தெளிவடைந்து நல்ல சந்தோஷமாக அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நல்ல சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்தி சாதுரியத்துடன் செயல்பட வேண்டும். நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமேல் வரது புத்தி சாதுரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். எடுக்கும் அதே போல் சில வழக்கு விவகாரங்கள் சாதகமாக இருக்கும். அதே போல் மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் விலகும். ஸோ அது சில மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய மைண்ட் செட் வரும். ஸோ அப்படி மாறினாலும் சில விஷயத்துக்கு அது நல்லது தான், அதனால் கெடுதல் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமை மேலோங்கும், நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும் கொஞ்சம் கொஞ்சமாக. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பெண்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த பாதிப்பு நீங்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கனவு நினைவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு யோகா அமைப்புகள்லாம் ஜாதகத்தில் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிடலாம். தடைப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி அடிப்பீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த ஆடி மாசத்தை பொறுத்த அளவுக்கு.
சில மறைமுக எதிர்ப்புக்கள்லாம் கூட விலகும், போட்டி பொறாமைகள்லாம் விலகும். நல்லா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக அளவுக்கு உங்கள் ஜாதகப்படி இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருள் சேர்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்பொருள் சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது புதிய இடம் வாங்கும் யோகம், மனை வாங்கும் கூடிய யோகங்கள், இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. இக்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலையை உங்களால் எடுத்து காட்ட முடியும். நல்லா அமோகமாக இருப்பீங்க ரிஷபராசி பொறுத்தளவுக்கு. என்ன எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நன்னாவே தெரியும், நான் சொல்லணுங்கிறதே கிடையாது. அதாவது சில பேர் மனசில் நினச்சிருப்பீங்க, என்னடா சுவாமிக்கு நமக்கு மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குறாரா, இல்லை எல்லா ராசிக்கும் தான் இந்த மாதிரியா அப்படிங்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு சில நேரத்தில் எண்ணங்கள் போகும். ஆனால் இதெல்லாம் கொஞ்ச நாள், இப்போ உங்களுக்கு அந்த நல்ல நேரம் வந்தாச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்து சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருங்க. தொழில் வேலை வாய்ப்பு, சொந்த தொழில் நல்லா பிரகாசமாக இருக்கும். சொந்த தொழிலில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க. ஆனால் என்ன, சொந்த தொழிலில் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இருக்க தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு தடை கற்களாக அதெல்லாம் உடைச்சி நீங்கள் மேலே வரணும். பெண்கள் பொறுத்தளவுக்கு நல்ல பேர் வாங்குவீங்க. பெண்களுக்கு நிறைய ஒரு நல்ல பேர் இருக்கும். பெரிய இடத்துலலாம் உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்டலாம் நல்ல பேர் புகழ், நிறைய நல்ல விஷயத்தெல்லாம் நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதை பார்த்தே பாதி பேருக்கு பொறாமையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. சில பேருக்கு நல்லா இந்த திருமணம் கைகூடி வர்றது, மறுமணம் கூடி வர்றது, பேச்சுவார்த்தையில் இருந்ததெல்லாம் நல்லபடியாக முடியறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நல்லா வெற்றி கொடுத்து போவீங்க. திருமணங்கள்லாம் அந்த மாதிரிலாம் நல்லபடியாக முடியும். பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்களுக்கெல்லாம் நிறையா அதற்கான சில விஷயங்கள், அதற்கான சில வேலைகள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நல்லா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உண்டு. சில பேருக்கு மட்டுமே மனைவி வந்து சொல் பேச்சு கேட்காமல், கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, இந்த மனைவி அவங்க வேற ராசியாக இருப்பாங்க. இப்போ வந்து ரிஷபராசி ஆண்களாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மனைவி சில சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக ஆடி மாதம்னா புதுசாக திருமணமானவங்க தான் போவாங்க, அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க, முடிஞ்சோடனே வருவாங்கன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? இந்த இதில் இந்த ஒரு விஷயம் கவனமாக இருந்துக்கோங்க. காதல் சம்பந்தப்பட்டது ஒரு சில விஷயம் சில பேருக்கு அது நல்ல ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடுவீங்க. பேரண்ட்ஸோட அவங்களுடைய ஒப்புதலோட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மாணவ மாணவிகள் புரிந்து படிக்க வேண்டும். புரியாமல் ஒரு சில விஷயத்தில் இருக்கக்கூடாது. புரிதல் அதிகமாக வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கடன் விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வந்து எப்படி அடைக்கணும், அதாவது இப்போ சம்பாதிக்கிற பணம் நமக்கு வர ஆரம்பிச்சிருத்துன்னு வச்சுக்கோங்களேன், கடன் ஒரு பெரிய விஷயமாகவே உங்களுக்கு இருக்காது. கடனை சீக்கிரமாக எப்படி அடைக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துடுவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பு பிடிப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப மூட்டு வலி, மார்பு பிடிப்பு, அசதி, சோர்வு இதெல்லாம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சில நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு.
சில பேர் பிரிஞ்சே இருப்பாங்க. டிவோர்ஸ் கேஸ்லாம் நம்ம சொல்கிறோம்ல, சில பேர் பிரிஞ்சே தான் இருப்பாங்க. மனைவியாக ஒரு பெண்ணாக இருந்தால் சீக்கிரமாக கணவர்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கு வராது. ஒரு கணவனாக இருந்தால் இப்போ இனிமேல் வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த இனிமேல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. தவிர இந்த விவாகரத்து கேஸெல்லாம் ஒரு செட் ஆகி வரத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். விவாகரத்து கேஸ் எல்லாமே அவர் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்தை ஆகாமையே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு அந்த எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அது போடபடி போட்டோம் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு ஒரு அசட்டு தைரியம்னு சில பேருக்கு இருக்குது. சில பேர் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ கவனமாக இருங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனத்தோடு உங்களோட ஆடி மாதத்தை கொண்டு போங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் பணி சுமை காரணமாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு காரணமாக சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பணியிட மாற்றத்தை கேட்டுக்கிறோம், இல்லைன்னா என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, நான் இங்கே இருக்க மாட்டேன், எனக்கு இங்கே இருந்தால் எனக்கு பிரச்சனை அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்களாம் இருப்பீங்க. ஸோ அதனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் முக்கியமாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் அது வேறு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி விஷயத்துலனாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு, இந்த ராசிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி இந்த உத்தியோகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் தானே நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும். இல்லைன்னா அது உங்களுக்கு சரியாக வருமா? வராது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு இருக்குது. லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். லக்ஷ்மி நாராயணர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த வழிபாடு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி என்னால் அங்கேயும் போக முடியல அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றி, இப்போ நான் சொன்ன சுவாமிக்கு எல்லாமே நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தேயானால் சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நான் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆடி பூரமை மிஸ் பண்ணாதீங்க. குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஆடி பூரத்தை மிஸ் பண்ணாமல் அம்மனுக்கு வளகாப்பு வாங்கி கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருங்க. வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் 27 முதல் ஒரு 45 நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த 45 நாள் நமக்கு எப்படி 3 பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த 3 பட்சம் இந்த 45 நாள் நீங்கள் எப்படி கடக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். 30லேருந்து 40% வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்றைக்கி இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்றைக்கி நம்ம ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்றைக்கி இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃப்யூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோடய அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோடய கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.